வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தேவையில்லாம் இன்றைக்கி ட்ரெயல் நம்பர் பார்த்துக்கலாம் ஃபஸ்ட் ட்ரை நம்பர் ஐநூற்றி அறுபத்தொன்று இரநூத்தி எண்பத்தி ரெண்டு செகண்ட் ட்ரை நம்பர் நானூற்றி நாற்பத்தி எட்டு முன்னூற்றி எண்பது ட்ரையல் நம்பரை ஜிக்ஸ் பண்ணுவோங்க எந்த ரெண்டு நம்பரை ஐஜிகஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட்டு எட்நூற்றி பத்தொம்போது ஏழுநூத்தி முப்பத்தி அஞ்சு ஏழுநூத்தி முப்பத்தஞ்சு இன்றைக்கி ஆள் போர்டை பொறுத்தவரைக்கும் நம்ம ஏழா நம்பர் கொடுத்துருந்தோம் ஏழா நம்பர் நமக்கு ஏ போடில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது ஆள் போர்டில் ஏழா நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுமே வாழ்த்துக்கள் நண்பர்களே பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் ஏழா நம்பர் தான் வரும் நான் டார்கெட் பண்ணேன் நம்ம டார்கெட் பண்ண மாதிரி சூப்பராக நமக்கு ஒரு மாஸ்கிட் நம்ம கிடைச்சிருக்குது ஒருவேளை பெண்டிங் நம்பரை பார்த்து வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம பெண்டிங் டார்கெட் கொடுத்துருந்தோம் அதில் பார்த்தீங்கன்னா சி போர்டு ஏழா நம்பர் தான் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம் அதே மாதிரி ஏ போலேயுலே ஏழா நம்பர் தான் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம் இன்றைக்கி ஏழுநூத்தி முப்பத்தஞ்சு ரிசல்ட்டுக்கு ஏழா நம்பர் நமக்கு ஏ போர்டில் பதினாலு நாளாக பதினேழு நாளாக ஓப்பன் ஆகாம இருந்துச்சு இன்றைக்கி நம்ம சூப்பராக டார்கெட் பண்ண மாதிரியே பாஸ் பண்ணிட்டோம் நம்ம பாருங்க டார்கெட் பண்ணி கொடுத்துருக்குறோம் அதே மாதிரி இன்றைக்கு ஏ போல ஒரே நம்பர் தான் டார்கெட் பண்ணி அந்த நம்பர் பாஸ் ஒரு ஒருவேளை பெண்டிங் நம்பரை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே இன்னைக்கு ஆயிடுச்சு முப்பத்தி அஞ்சு ரிசல்ட் நம்ம ஏழாம் நம்பர் எல்லா இடத்துலையும் வளச்சி வளச்சி கொடுத்துருக்கோம் ஆனால் நமக்கு செட் ஆகல எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு எழுபத்தி எழுபத்தி நாலு அறுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு எண்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழுன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் ஏழாம் நம்பர் ஆனால் நமக்கு செட் ஆகல ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்முலா ஆள்போடு கொடுத்துட்டு நம்ம கொடுத்தது ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக பவரில் அடிப்பாங்கன்னு சொன்னோம் அந்த மாதிரி தான் ஆடி இருக்காங்க இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராது உள்ளா வரும்னு சொன்னேன் ஒரு ஏழாம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான ஹிட் கிடைச்சிருக்கு இன்றைக்கி ரிசல்ட் பார்த்துருப்பீங்க எழுநூற்றி முப்பத்தஞ்சு நீங்கள் ஆள் போல் ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் நீங்க மேட்ச் பண்ணியிருப்பீங்க அதில் ஏழாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஏர் ஏ போலே ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது ஆள் போல் ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் சூப்பர் என்ஜாய் பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்க ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளா லாட்ரி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காரணி ப்ளஸ் ஐநூற்றி எழுபத்தொன்று ரூபா கூட கிசிங்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வருது பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமல் மொபைலுக்கு வந்து இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் ஃபைவ் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியும் கூட போயிடலாம் முடிஞ்ச இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கு அனுப்பி வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ அதை செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்பர் வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு லைக் பண்ணிக்கலாம் நண்பர் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி அந்த பெண்டிங் டேர்கிட்ட பார்த்துடலாம் ஏ போர்டில் மூணு வந்து இருபத்தஞ்சு நாள் ஒன்று வந்து பதினாறு நாள் ஆகுது ஏ போர்டில் ஒன்றா நம்பர்

அறுபத்தி நாலு நாற்பத்தாறுல ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுங்க வாய்ப்பு இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங்கலாம் உங்களோட கேசிங்க எங்கே கேசிங்க மேட்ச் ஆச்சு அந்த நம்பர் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் மை டார்கெட்டில் பத்தொம்பது தொண்ணூற்றி ஒன்று அறுபத்தொம்போது தொண்ணூற்றாறு பதினேழு எழுபத்தொன்று அறுபத்தேழு எழுபத்தாறுன்னு கொடுத்துருக்கேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க அது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கனா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட்வெக் தமிழான போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கும் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்தரா சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்ப இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பர்ஸ்ட் ஓகேங்களா இந்த பிளான் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தர் அங்கே யூடியூப்ல கேட்டுருக்காங்களோ அதை நீங்க கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திய நவென உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்னு இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கு வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்ப இருக்கீங்க மட்டும் இந்த ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆள்படு பார்த்தோம் இன்றைக்கான ஃபார்முலா ஆள்பாடு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஒன்றா நம்பர் கிடைச்சிருக்குது ஒரு பவர் வந்து ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்குது ஒன்று ஆறு தான் எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆகுது நம்ம ரூட்டில் சாட்டில் எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆகுது அப்படிங்கும்போது ஒன்று ஆறு தான் வர மாதிரி எனக்கு தோணுது ஸோ இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராவது வரணும் அப்படின்னு உங்கள் கணக்கு வருது உங்கள் கணக்கில் வருது அப்படிங்க பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க உங்களோட கெஸிங்க என் கசிங்க மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நான் மேட்சாக கூடிய எம்பஸ் வந்து திரும்ப ஏழாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு ஒம்பது நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ அது பிசியில் தான் வரும் அப்படின்னு நான் கொடுத்துருக்கிறேன் உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சு நான் தாராளமாக ட்ரை பண்ணுங்க தில்லுக்கு போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்க நம்பிக்கையில் ஒன்பது ஏழு பிசியில் கொடுக்குறேன் இது கெஸிங் மட்டுந்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்கள் கெஸிங்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம் இன்றைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட் தொள்ளாயிரத்தி பதினாறு ஆறுநூற்றி பத்தொம்பது தொள்ளாயிரத்தி பதினேழு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று நூற்றி அறுபத்தொம்பது தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நூற்றி தொண்ணூற்றி ஆறு ஆரூநூத்தி தொண்ணூற்றி ஒன்று ஆறுநூத்தி தொண்ணூற்றி ஏழு ஆறுநூற்றி எழுபத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு தொள்ளாயிரத்து அறுபத்தி நாலு அப்படின்னு கொடுத்துருங்க ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா த்ரீ ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் ஸோ உங்க எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெட்டிபெற்றுக்கோங்க இந்த கெசிங்க மட்டும் பாருங்க நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்க என் கசிங்க மேட்ச் ஆச்சுன்னு மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நல்லா ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுங்க நீங்களும் போட்டுங்க சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு நன்றி நன்றி நண்பர்களே ஓகே நம்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ